வணக்கம் நண்பர்களே! இன்று நம்ம வீடுகளுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் தரும் ஒரு பெரிய பண்டிகை பற்றி பேசப் போறோம். அதுதான் விநாயகர் சதுர்த்தி. பிள்ளையார், கணேசா, விநாயகர், விக்னேஸ்வரன், கணபதி எத்தனை பேர் சொன்னாலும் ஒரே தெய்வம்தான். அவர்தான் முதல் தெய்வம். எல்லா தெய்வங்களுக்கும் முன்னால் வணங்கப்படுபவர். பார்வதி தேவியார் மஞ்சள் மாவால் ஒரு அழகான உருவம் செய்தார். அதற்கு உயிர் ஊட்டினார். அதுவே விநாயகர் பிறப்பு. ஆனா சிவபெருமான் அறியாமல் அந்த குழந்தையின் தலையை அறுத்து விட்டார். பின்னர் யானையின் தலையை எடுத்து பொருத்தினார். அதனால் தான் விநாயகர் யானை தலை கொண்ட தெய்வம். அவர்தான் எல்லா விக்னங்களையும் நீக்குபவர். இந்த நாளில் வீட்டுக்குள் புதிய விநாயகர் சிலையை கொண்டு வந்து பூஜை செய்வது வழக்கம். அருக்கம்புல், எருக்கம்பூ, வில்வம், துருவம் இவை விநாயகர் விரும்பும் பூஜை சாமான்கள். அவருக்கு மிகவும் பிடித்த நைவேத்தியம் கொழுக்கட்டை, மோதாகம், சுண்டல், மெலிய சிரிப்பு. இந்த நாளில் சாதி, மதம் பாராது அனைவரும் சந்தோஷமாக கொண்டாடுவதே விநாயகர் சதுர்த்தியின் சிறப்பு. அந்த நாளில் மக்கள் அனைவரும் சொல்லும் ஒரு பிரபலமான ஸ்லோகம் உண்டு. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமபிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. இந்த ஸ்லோகம் சொன்னாலே நம் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் எல்லாம் அகலும் என்று நம்பிக்கை உண்டு. கோவில்களில் பஜனை கீதங்கள், விநாயகர் பாடல்கள் அனைத்தும் ஆனந்தமாக ஒலிக்கும். இப்போ ஒரு சிறிய கதை. விநாயகரின் வாகனம் மூஷிகம். ஒரு அசுரனை அடக்கி எலியாக மாற்றினார். அந்த எலிதான் அவருடைய வாகனமாக மாறியது. இதன் பொருள் என்ன தெரியுமா? எவ்வளவு பெரிய பிரச்சனையும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் என்பதற்கான அடையாளம் தான் இது. விநாயகர் சதுர்த்தி நாளில் நாமெல்லாம் மனதை தூய்மையாக்கி குடும்பத்தோடு சேர்ந்து பூஜை செய்ய வேண்டும். அவரது அருளால் எல்லா விக்னங்களும் நீங்கி நம் வாழ்க்கை வளமும் செழிப்பும் நிறைந்ததாக அமையட்டும். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.